ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரர் பிறந்த நாள் அன்னைக்கு சாப்பாடு வந்து பிரியாணி நான் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு கட்டி கொடுத்துருந்தேன். ஒரு நாள் இந்த ஐடியா எனக்கு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் சாப்பாடு மீதி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, பிரியாணி வந்து காலையில் சாப்பிட வேண்டாம், சிக்கன் பிரியாணி இதை வந்து ஒரு மூணு பார்சல் இருந்துச்சு, நான் கட்டி எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்தேன். மணி பதினொன்று ஆயிடுச்சு நைட்டு, இந்நேரம் சாப்பிட்டு தூங்கியிருப்பாங்கன்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் போய் கொடுத்து பாருங்கள், இருந்தாங்கன்னா கொடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா பரவாயில்ல எடுத்துகிட்டு வாங்க, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு காலைல சாப்பிட்டுக்கலான்னு நான் சொன்னேன். உடனே சரின்னு சொல்லிட்டு கொண்டு போனாங்க. அப்போ நிறையா பேர் எடுத்து ஒடியாந்து வாங்கிட்டு இன்னும் இல்லைங்களான்னு கேட்டாங்களாமா. இல்லைங்கம்மா, மூணு பார்சல் தான் இருந்தது, கொண்டு வந்தேன் கொடுக்கலான்னு. சரி தம்பி, எத்தனையோ நாள் நாங்கள் வந்து சாப்பிடாம தூங்கியிருக்கிறோம், ரொம்ப நன்றின்னு சொன்னாங்களாம். அதை வந்து இவங்க சொன்னதுலேருந்து நான் எப்போனாலும் சரி சாப்பாடு மீதி ஆயிடுச்சுன்னா கட்டி கொடுத்து விட்ருவேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் பிறந்த நாளுன்றனால ஒரு அஞ்சு பார்சல் மட்டும் நான் கொடுத்து விட்றேன். நாங்கள் எங்களுக்கு செஞ்சது போக எக்ஸ்ட்ரா தான் செஞ்சேன், அஞ்சு பார்சல் வர்ற மாதிரி. இப்படி அஞ்சு பார்சல் கட்டி எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூடையில் வச்சு கொடுத்து விட்டேன். கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்களாமா. அப்புறம் வந்து ரொம்ப நன்றி தம்பி, உங்களுக்கு என்ன இன்றைக்கி பிறந்த நாளா, நல்லா இருங்கன்னு சொல்லி வாழ்த்துனாங்களாம். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்ட்டில். யாருக்கும் இல்லைன்னாலும் உங்கள் வீட்டில் சாப்பாடு மீதி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி பார்சல் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க, அவங்க வயிறார சாப்பிட்டோம். ஒரு நேரமாவது ஒரு அடுத்தவங்க சாப்பிடும்போது நமக்கு நல்லது தானே. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.